Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. அதாவது ரஜினி சார் அரசியலில் இருந்தாலும் இல்லாட்டாலும் அவரை சுற்றி எப்போதுமே அந்த அரசியல் ஆட்டம் ஆடிக்கிட்டே தான் இருக்கும். எப்போதுமே அந்த நகர்வுகள்லாம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அவரை சுற்றி எப்போதுமே அந்த அரசியல் நியூஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கதை தான். ஸோ ரஜினி சார் என்றைக்குமே நீங்கள் அரசியல்லேருந்து நீங்கள் தள்ளி வைக்கவே முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த மாதிரி தான் எல்லா நிகழ்வுகளுமே நடந்து தான் இருக்கும் எப்போதுமே. அந்த மாதிரி தான் இப்போது இன்னைக்கு காலையில் ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னாக்கா அஃபிஷியலாகவே வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. புதிய நீதி கட்சியுடைய தலைவர் ஏ சி சண்முகம் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் தொலைபேசி வாயிலாக வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. பாஜக இந்த முறை பார்த்தீங்கன்னாக்கா தனித்து அவங்க வந்து ஒரு தனி ட்ராக்ல போயிட்டு அவங்க தனியாக வந்து ஒரு கூட்டணி அமைச்சு ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணி அவங்க போட்டியிட போகிறதா அறிவிச்சிருந்தாங்க. அது சம்பந்தமாக பாமக உட்பட நிறைய கட்சிகள் அவங்க கூட வந்து கூட்டணி அமைச்சிருந்தாங்க. இப்போ அதற்கான அந்த அறிவிப்புகள் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த நேரத்தில் அந்த பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு முக்கியமான கட்சி புதிய நீதி கட்சி. ஸோ வேலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அவர் தான் இப்போ வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க பாஜக கூட்டணியில். ஸோ புதிய நீதி கட்சியுடைய தலைவர் ஏ சி சண்முகத்துக்கு தொலைபேசி வாயிலாக ரஜினி சார் இப்போ வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காராம். ஸோ இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிருக்கு. ஸோ ரஜினி சாரோடைய நெருங்கிய நண்பர்னு கூட சொல்லலாம் ஏ சி சண்முகம் அவர்கள். ஸோ அவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கேண்டிடேட்டாக இப்போ அந்த கூட்டணியில் அவர் வந்திருக்கிறது, தன்னுடைய நண்பர் வந்திருக்காரு, அவர் வந்து போட்டியிட போறார் வேலூர் தொகுதியில், ஒரு முக்கியமான தொகுதின்னு கூட சொல்லலாம் இந்த தடவை. ஸோ போன தடவை பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அது கிட்டத்தட்ட ஜெயிக்க வேண்டியது மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த தடவை கண்டிப்பாக அவர் ஜெயிப்பார், நிறைய கிரவுண்ட் ஒர்க்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி நியூஸஸ் வந்துருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ தன்னுடைய நண்பர் வந்து போட்டியிடுறாரு, அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி ரஜினி சார் வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. ஏன் இதை நான் இங்கே சொல்றேன்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் காவேரி மருத்துவமனையில ஒரு ஒரு விழாவில் கலந்துட்டார் ரஜினி சார் ஒரு ஈவெண்ட்ல. அங்கே வந்து மூச்சு விடுறது கூட பயமா இருக்கு, ஏன்னா எலெக்ஷன் வருது அப்படின்ற மாதிரி ரஜினி சார் பேசினு கூட இந்த நேரத்தில் அவர் தொலைபேசி வாயிலாக அவர் வாழ்த்துக்கள் சொன்னது கூட இப்போ நியூஸாக வருதுன்னா பார்த்துங்க எந்த அளவுக்கு ரஜினி சாரை சுற்றி ஒவ்வொரு அரசியல் நியூஸும் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆகி இருக்குன்றது உங்களுக்கே தெரியும் நான் நினைக்கிறேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.